புதுசாக சேனலுக்கு வந்தவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க. சேனல் பிடிச்சிருந்தா சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். யூடியூப் சேனல் ஆரம்பிக்க போகிறீங்களா? கண்டிப்பாக இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஆரம்பிங்க. அப்புறம் உள்ளே வந்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் கொண்டு வந்துட்டு வெளியில் போகணுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் இன்றைக்கி அந்த டைட்டிலை பற்றி தான் பேச போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் லைவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னாச்சு அக்கா? என்னாச்சு அக்கா? இன்னைக்கு பாம்புன்னு சொல்லிட்டு போங்க. ஏன் ஏன் அப்படி சொல்லிட்டு போகணும்? என்னாச்சு? நீங்க சொல்லுங்க. ஓ, பாம்புன்னு சொல்லிட்டு போனீங்கன்னு கேட்குறீங்களா அன்னைக்கு? ஆமாம், நீங்கள் தானே மறுபடியும் வந்து கமாண்டில் கேட்டிருந்தீங்க. அதான் அன்னைக்கு பாம்பு கடிச்சிட்டுன்னு என் பொண்ணு கத்திட்டா, அதுக்காக போனேன். மறுபடியும் பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்துட்டு தேள் கடிச்சிருச்சு. தேள் கடிச்சிட்டு அப்புறம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் காட்டி இப்போ பரவாயில்ல, நல்லா தான் இருக்கா. ஆமாம் ஆமாம், அதே தான் அதே தான். அன்னைக்கு பாம்புன்னு ஏன் சொல்லிட்டு போனேன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா பேசிகிட்டு இருந்தேன்னா பாம்புன்னு ஏன் சொன்ன மாதிரி என் பொண்ணு பாம்பு கடிச்சுன்னு கத்திட்டா. அதனால என்ன பண்ண, அப்புறம் வந்து இங்கே பார்த்தோன்னே தேள் கடிச்சிட்டு உடனே வந்து ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போய் பார்த்துட்டு இப்போ சரி நல்லா இருக்கு. லைவுக்கு வந்து புதுசாக வரவங்க சேனலை வந்து சப்பு சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம கிராமத்து பொண்ணு, கிராமத்து விவசாயம் வேலைகள் இந்த மாதிரி சேனல் தான் என்னோடது. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். ஒரு லைக் பண்ணுறது எனக்கு அடுத்தடுத்து கொஞ்சம் நோட்டிஃபிகேஷன் ஆகும், அதுக்காக தான் லைக் கேட்குறேன். இன்னொரு விஷயம், சேனல் ஆரம்பிச்சிங்கன்னா இவ்வளோ விஷயங்களை நம்ம கடந்து தான் வரணும். என்ன அப்படின்னா, சேனல் ஆரம்பிக்கும் பொழுது ஃபஸ்ட்டு எல்லாமே வீட்டில் வந்து பர்மிஷன் கேட்பாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃபஸ்ட்டு சேனல் ஆரம்பிக்கிறையில். இன்னொரு விஷயம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிச்சிருக்கணும். சரிங்களா? படித்தாதான் நம்மளால் வந்து பண்ண முடியும். ஏன் அப்படின்னா நம்ம சில விஷயங்களை யோசித்து எல்லா பேரும் பண்ணுவோம், அது வேறு விஷயம். சில பேர் வந்து ஏன் இவ்வளோ ஹார்ட்டு, சில பேர் வந்து யோசித்து நிறைய விஷயங்களை வந்து செய்யறதுக்கு நிறைய திறமை இருக்கும். ஏன்னா சில சில பேருக்கு படிப்பு இருக்காது, சில பேருக்கு வந்து திறமை இருக்கும். ஏதாவது ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம கடவுள் கொடுக்காம இருக்க மாட்டாரு, இருக்கும். ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இங்கே யூடியூப்பை பொறுத்தளவில் இங்கிலீஷ் மெயினாக தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா நம்ம எந்த தப்பு பண்ணாலும் சரி, எது பண்ணாலும் சரி, மெயிலில் வர்றது இங்கிலீஷ் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷில் தான் வரும். அதை வந்து நம்மளுக்கு படிக்க தெரியும், இதை புரிஞ்சுக்க தெரியும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அதை வந்து சேனலை ஆரம்பிங்க. அப்புறம் வந்து உள்ளே வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சேனலுக்குள்ளே வந்து நம்ம சேனலை ரன் பண்ணி கொண்டு போகணும். ஒரு பத்தாயிரம் ஃபாலோவர் வந்து நம்ம கொண்டு போயிட்டோம். அப்போ கொண்டு ஓகே பாய், ஓகே ஓகே பாருங்கள், ஹாய் அக்கா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. லைக் டன், ஓகேம்மா. மரணவாசல் ரெண்டாவது லைக் போட்டிருக்கீங்க. அதை வந்து நம்ம உள்ள யூடியூப்குள்ளே வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வந்துட்டு அப்புறம் வந்து வெளியில் போகணுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதை விட்டுட்டு போகவும் முடியாது. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு வீடியோ போட்டிருப்போம். குட் மார்னிங் சிஸ்டர், வணக்கம் வணக்கம். யுவர் இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். உள்ளே வந்து நம்ம வெளில போகணும்னு நினச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் போகவும் முடியாது. ஏன்னா நம்மளுக்கு ஃபாலோவர் வரலன்னாலும் பரவாயில்ல, ஃபாலோவர் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் பேர் வச்சுக்கோங்களேன், வந்து நம்ம நொந்து நூலாயிரும் இதில் உள்ளே வந்து. அதுவும் அந்த சுற்றி இருக்கவங்க நம்ம படுத்துவாங்க பாருங்க, அது அதோட நம்மளுக்கு ரொம்ப மோசமாக இருக்கும். வந்து என்ன அப்படின்னா ஒன்று வந்து புரியலை. நம்ம யூடியூப்பில் வந்து நிறைய விஷயங்கள் கற்றுவோம். ஹாய் சிஸ்டர், ஹாய் எல்லாருக்குமே வணக்கம். ஹாய் ஆண்டி சொல்லியிருக்கீங்க, வணக்கம் வணக்கம். ஆண்டின்னு சொன்னாலே பயமாக இருக்குது. ஆண்டின்னு சொல்லி பேசுவாங்க நல்லா, நம்மக்கிட்ட அவங்கள்ட்ட பேசுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வரது பூரா பேடு கமாண்ட் தான் வரும். அதனால் ஹாய் ஆண்டின்னு சொல்கிறாங்க. சரி, ஏதோ நல்ல இடத்துல நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லது. பேடு கமாண்ட் பண்ணீங்கன்னா ஹைடு தான், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். வந்து சுற்றி இருக்கவங்க வந்து எதுவுமே நீங்கள் கேட்காதீங்க. யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, சுற்றி இருக்கவங்கன்னு இல்லை, சில பேர் யூடியூப்பு இப்போ இன்ஸ்டாகிராம் எல்லாமே வந்துருச்சு. ஏதோ ஒரு ஹெல்ப்பு கேட்பாங்க, இல்லைன்னா உங்களுக்கு ஒரு டவுட்டு சொல்லுவாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு அப்பயே நீங்கள் நன்றி சொல்லிடுங்க. ஏதோ ஒரு டவுட் சொல்லி நம்மளுக்கு கிளியர் பண்ணுறாங்களா, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிக்கா அப்படின்னு சொல்லிடணும். இதே வந்து ஏதாவது உங்களுக்கு வந்து இல்லை உங்கள் சேனலுக்கு வந்து நான் ஹெல்ப் பண்ணுறேன் வைக்கிறேன் அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் வருவாங்க. அதை மட்டும் நீங்கள் செய்ய செய்யாதீங்க. அதில் வந்து நம்ம ஃப்ரெண்டாக பேசுவோம் வைப்போம். ஆனால் நம்ம நம்மளோட மூளையை ஃபுல்லாக யூஸ் பண்ணுவாங்க. நம்மளோட மூளையை ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கிட்டு ஆனால் நம்ம உண்மையாக இருந்து கஷ்டப்படுவோம். வந்து இப்போ நான் தோட்ட வேலை பார்க்குறேன், சரிங்களா? தோட்ட வேலை பார்க்குறேன். விவசாயத்தை பற்றி எனக்கு வந்து தெரியும், உண்மையாக வந்து விவசாயத்தை பற்றி தெரியும். விவசாயத்தை பற்றி பேசினா மட்டும் பத்தாது, சரிங்களா? அடுத்தவங்களோட வசத்தை வசனத்தை எடுத்து பேசுறது, அப்புறம் வந்து யார் மனசு உறுத்துனாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது, அதுதான் உண்மை.
சரிங்களா? இந்த யூடியூப்க்கு வந்ததுக்கப்புறம் நான் கற்றுக்கிட்டது இதுதான் உண்மை. நான் வந்து ஒரு புக்கை பார்த்து படிச்சுட்டு அடுத்தவங்க ஒரு டயலாக் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அதை பற்றி பேசணும். இன்னொரு விஷயம் என்னென்ன என்ன ஒரு தெரியுமா, எங்கனாலும் நம்ம கத்தி பேசணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நல்லவங்க உண்மை அப்படின்னு வந்து இந்த உலகம் நம்பிரும். நம்ம கத்தி பேசுகிறோம் பாருங்க, டெரராக கத்தி பேசுவோம் பாருங்க, அப்போ வந்து அந்த பொய்யை கத்தி பேசினா கூட இந்த உலகம் வந்து உண்மைன்னு நம்மளை நம்பிரும். அப்போ வந்து நான் இப்போ தோட்ட வேலை பார்க்குறேன். நான் உரம் எள்ளுக்கு கூட நேற்று உரம் வந்துச்சு, உரம் அள்ளி போட்டேன், களை எடுப்பேன், புல்லு வெட்டுவேன். எனக்கு எல்லா தோட்ட வேலையுமே தெரியும். களை பறிக்கிறதுலேருந்து நாற்று நடுறதுலேருந்து அவ்வளோ தோட்ட வேலையும் தெரியும். நான் விவசாயம் பார்த்துருக்கேன், பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ப பருத்தி எடுக்கிறது, உளுந்து எடுக்கிறது, களை வெட்டுறது, உளுந்துக்கு களை வெட்டுறது, பருத்திக்கு களை வெட்டுறது, எந்த டயத்தில் எந்த மருந்து எதுக்கு அடிக்கலாம், எத்தனை நாளையில் அடிக்கலாம், இவ்வளோ விஷயமும் எனக்கு தெரியும். ஆனால் நான் வந்து எங்கே உட்காந்துருக்கேன், அப்படியே தான் இன்னும் இருக்கேன். என்னால் முன்னேறி வர முடியலையே. யூடியூப் சேனலில் நான் வீடியோ போட்டு என்னால் முன்னேறி வர முடியலையே. ஆனால் நான் செய்கிறத பார்த்து ஆனால் செய்வாங்க, அவங்க முன்னேறி போயிட்டே இருப்பாங்க. அவங்க சும்மா தான் செய்வாங்க. அவங்களுக்கு விவசாயத்தை பற்றி என்னன்னு தெரியாது. விவசாயத்தை பற்றி கேட்டால் வந்து எங்கள் எங்கள் முன்னோர்கள் வந்து விவசாயம் செஞ்சாங்க, அதை சார்ந்து தான் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு தான் மதிப்பு இருக்குது, மரியாதை இருக்குது. நம்ம உண்மையாக செய்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து கிடையவே கிடையாது. நல்லா வந்து இந்த யூடியூப் சேனலை ஆரம்பித்து நல்லா நான் கற்றுக்கிட்டேன், நல்லா பட்டும் அழுந்திட்டேன், திருந்திட்டேன். சரிங்களா? அவங்கள பற்றி எதுவும் நம்ம பேசக்கூடாது. ஏன்னா ஒரு வாட்டி ஒருத்தவங்களை பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அதோட விட்டுட்டு விட்டுட்டு போயிடணும். அதுதான் நம்மளோட ஒரு நல்ல குணமாக இருக்கும். நான் யூடியூப் சேனலை ஆரம்பிச்சது வந்ததுக்கப்புறம் எனக்கு நடந்ததை வந்து நான் அதில் சொல்லிகிட்டு இருக்கேன். மற்றபடி நீங்கள் என்ன பண்ணுங்கள், யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களோட சொந்த உழைப்பை நீங்கள் வந்து செய்யுங்க. உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. தெரியாத விஷயங்கள் நிறைய யூடியூப் சேனல்லே வீடியோ இருக்குது, அதெல்லாம் பார்த்து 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 நீங்கள் வந்து வந்து கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு செய்யுங்க. கண்டிப்பாக வந்து உண்மையான உழைப்புக்கு வெற்றினா வந்து கிடைக்கல, எனக்கு கிடைக்கல. நான் வந்து இவ்வளோ நாள் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் உட்காந்துருக்கேன். இவ்வளோ நாள் வேலை பார்க்குறேன், பண்ணுறேன், க கஷ்டப்படுறேன். இதெல்லாம் நான் வந்து உட்காந்து புலம்புனேன்னு வச்சுக்கோங்க, இதை பார்த்துட்டு என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஓ எண்ணத்துக்கு தான் அப்படி இருக்க, அதையும் சொல்லிடுவாங்க. உன் எண்ணத்துக்கு தான் அப்படி இருக்க. நான் யார் குடும்பத்தையும் அழிக்கலை, நான் யாரையும் நான் பேசவும் இல்லை, நான் என்னோட விஷயங்களை தான் நான் பேசுகிறேன். அது வந்து அவங்களுக்கு எப்படி தெரியுமா தெரியும், அப்போ நீ உன் எண்ணத்துக்கு தான் அப்படி இருக்க அப்படின்னு வந்து வெளியிலேருந்து பார்க்குறவங்க அதுக்கு ஒரு பேரை வச்சுட்டு போயிடுவாங்க. என்னாச்சு இன்னைக்கு யாருமே வரவே இல்லை. இருங்க ஒரு நிமிஷம் கட் பண்ணி நான் கூப்பிட்றேன்.